சார் எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கிற மீடியா சேனல், அதுக்கப்புறம் யூடியூப் சேனல், உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயம் சார். ஏன் சார் நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதி சொல்கிறதோ இல்லை ஒரு நடிகர்களை சொல்கிறதோ இவங்கெல்லாம் சொன்னால் தான் ஒரு நியூஸாக போடுவீங்களா? விவாத மேடம்னு ஒன்று நடத்துகிறீங்களே, அதுவும் இந்த அரசியல்வாதிங்க நடி நடிகர்களுக்காக தான் நடத்துகிறீங்களா? அடிப்படை வசதி இல்லாமல் இருக்கிற அந்த ஏழை மக்களுடைய ஒரு ஒவ்வொருத்தருக்கும் இந்த விவாத மேடம் நடத்த மாட்டீங்க. நாட்டுக்காக தன் உயிரே தியாகம் பண்ணுற இந்த இந்திய இராணுவர்கள் செத்துருக்குறாங்க, அவங்களுக்கு விவாத மேடம் நடத்த மாட்டீங்க சார். எதுக்கு சார் அந்த மீடியா சேனலு? சார் நாட்டில் நடக்கிற ஒவ்வொரு விஷயம் மக்களுக்கு எடுத்து சொல்கிறது தானே சார் மீடியா சேனலு. இன்றைக்கி நாற்பது பேர் செத்துருக்குறாங்களே, எந்த ஒரு வீடியோ மீடியாவது சார் நீங்கள் விவாத மேடம் நடத்துறீங்களா சார்? இன்றைக்கி த எந்த ஒரு சேனலாவது இதை பற்றி சொல்கிறீங்களா சார்? யூடியூப் சேனல் அவுத்து போடுற ஆறாயிரம்லாம் வீடியோ போடுறாங்க சார். சார் யூடியூப் சேனல் ஒருத்தன் தலைப்பு வைக்கிறான் சார், வர்ஜன் வேணுமா எக்ஸ்பீரியன்ஸ் வேணுமான்னு கேட்குறான் சார். அதெல்லாம் வீடியோவாக போடுறானுங்க சார். சார் அந்த கேள்வி அவங்க அக்கா தங்கச்சிங்களை கேட்கணும்ல சார், வர்ஜன் வேணுமா எக்ஸ்பீரியன்ஸ் வேணுமான்னு சொல்லி. சார் இன்னைக்கு தன் குடும்பத்தையே இழந்து தனியாக உயிரை இழந்த எத்தனை எத்தனை குடும்பம் நடுத்தரில் நிற்கிறது தெரியுமா சார்? அவங்க பிள்ளைங்கள் என்ன நிலைமை ஆகும் தெரியுமா சார்? அவங்க குடும்பம் என்ன ஆகும் தெரியுமா சார்? எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க சார். சார் நாங்கள் செத்ததுக்கு நீங்கள் வருத்தப்படாதீங்க சார். நாங்கள் செத்த பிறகு அவங்க குடும்பத்திற்கு ஒரு ஆறுதலாக இருக்கணும் சார். நீங்கள்லாம் உங்களால் நம்பி தான் சார் நாங்கள்லாம் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஆ நான் செத்த கூட பரவாயில்ல, ஏழு கோடி மக்கள் இருக்கிறாங்க, என் குடும்பத்தை ஆதரி ஆதரிப்பாங்க, பாதுகாப்பாக இருப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் சார். ஏன் சார் ஒவ்வொரு ஒவ்வொரு நடிகரும் சொல்கிறாங்க, நாங்கள ஹீரோ, உண்மையான ஹீரோ வந்து இந்தியன் இந்தியன் ஆர்மி தான், பார்டரில் கஷ்டப்படுறோம் அவங்க தான் உண்மையான ஹீரோ அப்படின்னு சொல்லுவாங்க சார். சார் அவங்களெல்லாம் ஒரு கேள்வி கேட்குறேன் சார், ஒரே ஒருத்தராவது நாங்கள் செத்தா எங்கள் சாவுக்கு வந்து அஞ்சலி ஒருத்தராவது ஒரு ஒரே ஒரு நடிகராவது வந்து அஞ்சலி செலுத்துறீங்களா சார்? செய்ய மாட்டீங்க சார். சார் நூற்றி எழுபத்தஞ்சு அடியில் கட் அவுட் அடிக்கிறாங்க சார், இரநூறு அடியில் கட் அவுட் அடிக்கிறாங்க சார் ஹீரோவுக்கு. ஆனால் உண்மையான ஹீரோ நாங்கள் தான் சொல்கிறாங்க. நாங்கள் செத்தா ஒரு போஸ்டர் கூட அடிக்க மாட்டோம்டானுங்க சார் எந்த இளைஞரும். எத்தனை ரசிகர் மன்றம் இருக்குது சார்? இன்னைக்கு ஸ்ரீநகரில் நாற்பது பேர் செத்துருக்குறாங்க சார். எதனா ஒரே ஒரு ரசிகர் மன்றம் மாதிரி இந்த மாதிரி அவங்களுக்கு அஞ்சலிக்காக போஸ்டர் அடிச்சுக்கிறாங்களா சார்? யாரும் அடிக்கல சார். சார் விசுவாசமா பேட்டையான்றது விவாதம் மேடம் நடத்துறீங்க சார். ரஜினி இனிமே நடிக்கலாமா இல்லை அவர் ரிட்டையர்மெண்ட் ஆகலாமான்றதுக்காக விவாதம் மேடம் நடத்துறீங்க சார். ஒருத்தர் சொல்றாரு சார், ரஜினிக்கு வயசாச்சுன்னு யார் சொன்னது? காலையில் ஏஞ்சி அவர் வாக் பண்ற வீடியோ ஒன்று போடுறாங்க சார். சார் எதுக்கு சார் இதெல்லாம்? நாட்டுக்கு என்ன சார் பிரயோஜனம்? இதெல்லாம் நாட்டுக்கு என்ன சார் தேவை? விசுவாசம் வசூலில் முக்கியமாக வந்தால் நாட்டுக்கு எதனா மக்களுக்கு எதனா ஒரு ஒரு பயன் இருக்கா சார்? இல்லை பேட்டை வசூலில் ஃபர்ஸ்ட் வந்தால் எதனா நாட்டு மக்களுக்கு எதனா ஒரு பயன் இருக்கா சார்? சார் விஜய் சார் வந்து சர்க்கார் ஆடியோ லஞ்சில் சொல்கிறாரு, அவர் ஒரு பார்த்து ஒரு கேள்வி கேட்குறாங்க சார், நீங்கள் உண்மையாக சிஎம் ஆனால் என்ன பண்ணுவீங்கன்னு. நான் உண்மையான சிஎம் ஆனால் நான் நடிக்க மாட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்கிறாரு. அடுத்த ஒரு மணி நேரம் பார்த்து விவாதம் அடி அதான் சார் விஜய் சார் அரசியலுக்கு வந்தால் யார் யாருக்கெல்லாம் ஓட்டு பாதிக்கும், யார் யாருக்கெல்லாம் லாஸ் ஆகும்ன்றது. ஏன் சார் அது அவங்களுடைய ப்ரொபோஷனல் சார்.
அவங்களுடைய பிஸ்னஸ்க்காக பேசுகிறாங்க சார். இன்னைக்கு இத்தனை பேர் கஷ்டப்பட்டு செத்து இருக்கிறாங்க சார். சார், ஸ்ரீநகரில் குப்போட எங்கே இருக்குன்னு தெரியுமா சார்? பாராமுல்லா எங்கே இருக்குன்னு தெரியுமா சார்? சார், அந்த இடத்துலலாம் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா சார்? மக்களுக்கு நீங்கள் தான் சார் சொல்லணும் சார். ஏழு அடி ஐஸில் வீந்து ஒரு ஏழு பேர் செத்து இருக்கிறாங்க சார். அதில் ரெண்டு பேர் தான் சார் நேற்று கடிச்சாங்க. இன்னும் நாலு பேர் என்ன ஆனாங்களே தெரில சார். ஏழு அடி ஏழு அடி ஐஸில் ஸ்லைடிங்கில் மாட்டிக்கின்னா எப்படி இருக்குன்றதே தெரியாது சார். இந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்படுற அந்த இந்திய இராணுவத்தை நீங்கள்லாம் இந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ஒரு ஒரு வின ஒரு விழிப்புணர்வு கொண்டு போய் சேர்க்க மாட்டேங்கும் போது தான் சார் கஷ்டமா இருக்குது சார். விவாத மேடை நடத்துறீங்க, அது என்ன சார் அக்ரிமெண்ட் போட்டிருக்கீங்களா சார்? அந்த கட்சிக்காரங்க மட்டும்தான் பேசுவானா? இது அவர் மட்டும்தான் வருவாரா? கட்சியில் இருக்கிற ஒரு குறிப்பிட்ட ஒரு நாலஞ்சு பேரை நீங்க டார்கெட் பண்ணி வச்சிருக்கீங்க சார். எந்த விவாத மேடைனாலும் பாக்குறேன் நான், அவர் மட்டும்தான் வந்து பேசுறாரு. ஏன் சார் அந்த கட்சியில் அவருக்கு மட்டும்தான் பிரில்லியண்டா? அவர் மட்டும்தான் ஒரு நல்லா பேசக்கூடிய ஒரு பேச்சாளரா? மீதி பேரெல்லாம் கட்சி பத்தி யாருக்கும் தெரியாதா சார்? விவாத மேடை எதுக்கு சார்? பாதிக்கப்பட்ட இடத்துல இருந்து யாரெல்லாம் எடுங்க சார். பாதிக்கப்பட்ட இருந்த பப்ளிக்கை கூப்பிடுங்க சார். அந்த இடத்துல அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்றது கேட்டு அவங்க கிட்ட அவங்கக்கிட்ட விவாத மேடை நடத்துங்க சார். அந்த இடத்துலயும் இல்லாதவன் அந்த பிரச்சனை பத்தி தெரியாதவனை கூப்பிட்டு வந்து விவாத மேடை நடத்திங்க, அவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிறாங்க. அதெல்லாமா சார் விவாத மேடை? சார், கடந்த ரெண்டு வருஷமா போராடி நிற்கிறேன் சார். எங்க ஊர்ல அடிப்படை வசதியே இல்லை சார். எந்த ஒரு மீடியாவும் முன் வர மாட்டேங்குது சார். எவ்வளவு கஷ்டப்படுறேன் சார். மீடியா கிட்ட ஃபோன் பண்ணி வாங்க சார், நாங்கள் இது மாதிரி போராட்டம் பண்ணோம்னாக்கா ஒருத்தர் வரமாட்டாங்க சார். ஆனால் ரஜினி சார் வாக்கிங் பண்றது மட்டும் மீ மீடியாவாக போகுது சார். இந்த அளவுக்கு ஒரு கஷ்டமா இருக்குது சார். சார், உங்ககிட்ட எல்லாமே ஒரு வார்த்தை கேட்டுக்கிறோம் சார். இதுக்கப்புறமாவது மக்கள் கூட ஒரு விழிப்புணர்வு கொண்டு வாங்க சார். மக்களுக்காக நியூஸ் போடுங்க சார். மற்ற அரசியல்வாதிக்காகவும் நடிகருக்காகவும் வீடியோ வீடியோ போடாதீங்க சார். நியூஸ் போடாதீங்க சார். யூடியூப் சேனல்களையும் உங்களுக்கு கேட்டுக்கிறேன் சார். அவுத்து போடுற ஆர்வங்களெல்லாம் பார்த்து வீடியோ போடுறீங்க, அவங்களெல்லாம் அறுபதாயிரம் பேர் எழுபதாயிரம் பேர் பார்த்துக்கிறாங்க சார். ஆனால் சமூகத்துக்காக நாங்கள் வீடியோ போட்டால் ஒருத்தன் ஆறு மாசத்துல இரநூறு பேர் கூட இந்த வீடியோ பார்க்க மாட்டேங்கிறாங்க சார். இப்போ இந்த வீடியோவை யாரும் பார்க்க மாட்டீங்க. ஏன்னா இதுவும் உங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா அந்த வர்த்தி போட்டு யாரும் வீடியோ போட்டாலும் யாரும் பார்க்கவும் மாட்டீங்க. அதை பற்றி உங்களுக்கு கவலையே இல்லை. ஏன்னா அதை பற்றி உங்களுக்கு யோசனையே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய பிஸியாக இருக்கிறீங்க. எங்களுக்கு வேலை வெட்டி இல்லை. நாங்கள் அதனால தான் வீடியோ போடுறோம் சார். நீங்கள் மரியாதை கொடுக்குன்றதுக்காக இந்த இந்த வர்த்தியை நாங்கள் போட்டு நாங்கள் நிற்கல சார். எங்களுக்குன்னு தனி ஒரு வீரமும் இருக்குது, தனி மரியாதையும் இருக்குது சார். நாங்கள் இழந்த பிறகு எங்கள் பின்னாடி இளைஞர்கள் இந்த இடத்துக்கு வரணுன்றதுக்காக அந்த வீடியோ போடுறேன். அவங்களுக்கு அந்த உணர்ச்சி ஊண்டு தூண்டணும். நீங்கள் நாட்டினுடைய அக்கறையை கொண்டு வரணும் சார். இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் பாதி பேர் அது இல்லை, அதை தெரிய வைக்கணும். ஒரு ஹீரோ பின்னாடி போற இளைஞர்கள் இந்திய ராணுவத்துக்கு பின்னாடி வரமாட்டேங்கிறாங்க. நாட்டுக்காக போராட்டத்துக்கு நாம் மக்கள் முன் வரணும் சார். அது இராணுவத்து தான் இல்லை, ஊர்ல இருக்கிற நல்லது செய்யறதுக்கும் இளைஞர்கள் முன் வரணும் சார். ஒரே ஒரு இளைஞருங்க நிற்கும் சார். ப பத்து பேர் ஊர்ல ஒரு நல்ல விஷயத்துக்கு ஒன்று சேர்க்க முடியல சார். அதுலயும் ஒருத்தன் வந்து கெடுக்கிறான் சார்.
யார்கிட்ட போராட்டத்துன்னு தெரியல சார். அரசாங்கத்துக்கு போடுறதா இல்லை ஊருக்குள்ள கெடுக்கிறான் அவங்ககிட்ட போராடுறதா முடியல சார். சார் இன்னைக்கு நாற்பது பேர் செத்துருக்குறாங்க சார். அவங்களுக்கு நம்ம என்ன சார் பண்ண போகிறோம்? அவங்க குடும்ப நிலைமை நினச்சி பார்த்தீங்களா சார்? அவங்க குழந்தைங்களை நினச்சி பார்த்தீங்களா சார்? சார் சொல்லினே இருங்க சார். அதுக்காக அதுக்கு கண்டினியூவாக சொல்லி நியூஸில் பண்ணினே இருங்க சார். சார் நீங்கள் கஷ்டம் பண்ணுறதுக்காக சொல்லலை சார். அவங்க செத்தவங்களுக்கு செத்த வீட்டுக்கு அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கணும் சார். சார் நீ கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த வீடியோ பார்க்குறவங்க எத்தனை பேர் இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. உண்மையாகவே தேசபக்தி இருக்கிற இந்த இந்தியா மேலே தேசபக்தி இருக்கிற இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சரி சார், உடனே ஒவ்வொரு ஊர்லேயும் சார், ஒவ்வொரு தெருவுலையும் சார் இருக்கிற இளைஞருங்க எல்லாம் ஒன்று சேருங்க சார். சேர்ந்து ஒரு பத்து பேராவது ஒரு கேண்டில் பிடிச்சி ஒரு ரெண்டு நிமிஷம் அஞ்சலி பண்ணுங்க சார் அவங்களுக்காக. அந்த வீடியோவை ஃபேஸ்புக்கில் போடுங்க சார், வாட்ஸ்அப்பில் போடுங்க சார், யூடியூப்ல போடுங்க சார், நியூஸ் சேனலுக்கு கொடுங்க சார். நீங்கள் வீட்டில் அஞ்சு பேர் இருந்தாலும் சார், வீட்டில் குடும்பத்தில் இருக்கிறவங்க அஞ்சு பேராவது அந்த கேண்டில் பிடிச்சி அந்த வீடியோ போடுங்க சார். சார் தெருவில் இருக்கிற பத்து பேர் போடுங்க சார், ஊரில் இருக்கிறவங்க நூறு பேர் போடுங்க சார். சார் தமிழ்நாட்டில் எத்தனை கோடி மக்கள் இருக்கிறாங்க சார், அத்தனை கோடி பேரும் ஒன்று ஒன்று சேருங்க சார். சார் யாரோ கேரளாவில் ஒரு பொண்ணு கண்ணு அடிச்சா அதெல்லாம் வைரல் ஆக்குறீங்க சார். சார் ஏதோதோ ஒரு பையன்லாம் சூசைட் பண்ணீங்கன்னா அதெல்லாம் வீடியோ வைரல் ஆக்குறீங்க சார். இந்த வீடியோ வைரல் ஆக்குங்க சார். ஒவ்வொரு இளைஞருக்கும் துடிக்கணும் சார். செத்த என் நண்பன் குடும்பத்துக்கு நாங்கள் தனியாள் இல்லை, இத்தனை ஏழு கோடி மக்களும் என் பின்னாடி என் குடும்பத்தில் இருக்கிறாங்கன்னு அவங்களுக்கு ஆறுதலாக இருக்கணும் சார். அதுக்காக வீடியோ போஸ்ட் பண்ணுங்க சார். உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன் சார். இனி இந்த வீடியோ பார்த்து உடனே நீங்கள் இந்த வீடியோ பார்த்து எல்லாம் யார் யார் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த அஞ்ச அஞ்சலி செலுத்தி கேண்டில் பிடிச்சி அந்த அஞ்சலி செலுத்தி எங்களுக்கு அந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறீங்களோ அவங்க எல்லாமே எல்லாருக்கும் சரிங்க சார்.